ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்கே அனிமி லவர். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போன எபிசோடில் நம்ம ஹீரோக்கு கை உடஞ்சிருச்சு. அதிலிருந்து இப்போ அடுத்து நெக்ஸ்ட் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் நண்பர்களே, இது ஒரு முறி மான்வா நண்பர்களே. வெயிட் பண்ணி பாருங்கள், போக போக வேறு லெவலில் இருக்கும் இந்த மான்வா. வெயிட் பண்ணி பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். ஹீரோவுக்கு அந்த டாக்டர் வந்து கட்டு போட்டுக்கிட்டே சொல்கிறாரு, யங் மாஸ்டர் உங்களோட கையை உடஞ்சி போயிட்டு அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்கிறாரு. உங்கள் உடம்பு ரொம்ப பஞ்சு மாட்டம் இருக்குது யங் மாஸ்டர், நீங்கள் தான் பார்த்து இருக்கணும். ஏன்னா இவ்வளோ அழகான உடம்பு உடஞ்சி போயிட்டுனா அசிங்கமாக இருக்காது, ரொம்ப லேசாக இருக்குது யங் மாஸ்டர் உங்கள் உடம்பு, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். டேய் கட்டு போட்டு முடிச்சிட்டிங்கன்னா இங்கேருந்து கிளம்புங்கடா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆமாம் என்ன சொல்கிறீங்க, கட்டு போட்டு முடிச்சிட்டிங்கன்னா இங்கேருந்து கிளம்புங்கடா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அந்த டாக்டரும் மூவ் பண்ண சொல்லுது. சரி எங்க மாஸ்டர், நாங்கள் இங்கேருந்து போயிடுறோம், நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லிட்டு போகிறாங்க. எப்பா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு, கண்டிப்பாக என்னால் மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்க முடியாதா, என்னோடய போன வாழ்க்கையில் நான் எவ்வளோ சக்திசாலியாக இருந்தேன் அப்படின்னு ஹீரோ நினச்சி பார்த்துருக்கான். நான் கண்டிப்பாக விட்டு கொடுக்க போகிறது இல்லைடா, என்கிட்ட அறுபது பர்சன்ட் நாலேஜ் இருக்குடா, ஹெவன்லி மாஸ்டர் ரானா நான் விட்டு கொடுத்துறேன்னு எப்பறம் நினச்சிங்க நீங்கள், கண்டிப்பாக நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும்போது, ஐயையோ என்னோட முட்டியும் உடஞ்சி போயிட்டே, இப்போ என்ன பண்ணுறது, அடோ ஐயா டேய் இந்த கட்டு என்னடா இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, இது இவ்வளோ வீக்கான உடம்பா இருக்குமா அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். பல்ல கடிச்சிக்கிட்டு மல்லு கட்டி எந்திரிச்சிட்டு ஹீரோ சொல்கிறான், என்கிட்ட அந்த ரெண்டு டெக்னிக்கை தவிர இப்போ வேறு வழி இல்லை, அது ரெண்டுத்தையும் பயன்படுத்தி என்னோடய உடம்பை நான் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அதுக்கு நான் என் உடம்புல இருக்க மொத்த இன்பியூரிட்டியும் வெளில ஏற்றணும், என் உடம்புல இருக்க அழுக்கு எல்லாத்தையும் வெளியேற்றி என்னோடய உடம்பை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், மொத்தமாக ப்யூர் எனர்ஜி ஒண்டி நான் என் உடம்புல சேர்க்கணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அதோட என் உடம்புல கரெக்டான அளவு எனர்ஜியை நான் சர்க்குலேஷன் பண்ணணும். இந்த ரெண்டு டெக்னிக்கை நான் கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டேன்னா என்னால் மார்ஷல் ஆர்ட் டெக்னிக்கை பயன்படுத்துகிற அளவுக்கு இந்த உடம்பை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ செய்ய ஆரம்பிக்கிறான். கியூ பண்ணு ஹீரோவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு, எங் மாஸ்டர் உள்ளே இருக்கீங்களா, சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன், நீங்கள் தூங்குறீங்களா இல்லை உள்ளே வரட்டுமா அப்படின்னு கேட்குது அந்த பொண்ணு. ஒருவேளை அவர் தூங்குவாரோ இல்லை எதுக்கு இவ்வளோ அமைதியாக இருக்கார் அப்படின்னு கதவை திறந்து பார்க்குது ஹீரோவை. ஆ யங் மாஸ்டர் என்ன ஆச்சு, உடனே நீங்கள் மறந்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கு. எதனால் அந்த கியூ பொண்ணு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா ஹீரோவோட தலையிலேருந்து தக்காளி சட்னி சொயின்னு மேலே போயிட்டுருக்கு. ஐயோ யங் மாஸ்டர் என்ன ஆச்சு உங்களுக்கு, எதனால் இப்படி பண்ணுது உங்களுக்கு அப்படின்னு பார்த்துட்டு உடனே இதை தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னு போயிட்டு டக்குன்னு ஹீரோட தலையில் கையை வச்சு அமுக்குது. பார்த்தா இந்த சோல்டர் பக்கத்துலேருந்து அங்கிட்டு போகுது, ஐயோ அங்கிட்டு போகுது, அந்த பக்கம் அமுக்குறோன்னே சொயின்னு அடுத்து இங்கிட்டு போகுது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போதே உடம்பு முழுக்க இருந்து ரத்தமெல்லாம் வெளில போகுது. ஐயோ யங் மாஸ்டர் சாக போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு தெரியல ஹீரோட உடம்புலேருந்து அழுக்கு தான் வெளில வந்துட்டு இருக்குன்னு. இது ரத்தம் நினச்சி கடந்து பதறிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு ஹீரோவை நினச்சி ஹீரோ பொறுமையாக கண்ணை திறந்து பார்க்குறான். எப்பா ஆடா ஒரு வழியாக நம்ம உடம்புல இந்த இம்பியூரிட்டிலாம் போயிட்டு ஆமாம் நம்ம எங்கே இருக்கோம், இது என்னது இது அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோவை சுற்றி அந்த பொண்ணு இருக்க எல்லா பேண்டேஜையும் சுற்றி மம்மி மட்டும் மம்மி ஃபீடு பண்ணி வச்சுட்டு எப்பா ஆடா ஒரு வழியாக யங் மாஸ்டரை நம்ம காப்பாற்றியாச்சு. நீங்கள் சாவர நிலமையில இருந்தீங்க யங் மாஸ்டர், நான் தான் உங்களை காப்பாற்றினேன் அப்படின்னு அந்த கியூ பொண்ணு ஹீரோ பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கு. விட்டா கொஞ்ச நேரத்தில் செத்து போயிருப்பீங்க தெரியுமா, நீங்கள் ஆல்மோஸ்ட் பாதி செத்துட்டீங்க, நான் உங்களை காப்பாற்றலைன்னா நேரம் செத்து போயிருப்பீங்க அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக என்னோடய பாடியை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிக்கிற நிலமைக்கு வந்துட்டேன். ஆனால் இப்படி பண்ணிட்டியே போய் கடைசியில். ஆமாம் யங் மாஸ்டர், என்னத்துக்கு நீங்கள் அழுதுகிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் கண்ணீர் இல்லை, என்னோடய உடம்புலேருந்து வர வியர்வை. என் உடம்புல இருந்த இம்பியூரிட்டிலாம் வெளில போகிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஹீரோட வாயில் ஒரு பில்லை வச்சு திணிக்குது அந்த கியூ பொண்ணு. ஆமாம் இது என்னது இது? அதுவா எங்கள் மாஸ்டர், அது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பில்லு, அது உங்களுக்காகவே வாங்கிட்டு வந்தது அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கு அந்த பொண்ணு. ஆ இது ரொம்ப காஸ்ட்லியான பில்லா, கண்டிப்பாக இது வேல்யூவான பில்லாக தான் இருக்கணும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்த மருந்தை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எனர்ஜி ஏகபோகமாக கிடைக்கும், நீங்கள் பழையபடி மாறிடுவீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கு. அப்படியா, கண்டிப்பாக நான் சாப்பிட்ணும். ஆ என்னோடய எனர்ஜி திரும்ப வந்துடுச்சு. ஆமாம் எங் மாஸ்டர், இதோட எஃபெக்ட் அப்படி தான் இருக்கும், டக்குன்னு வந்துச்சு பார்த்தீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கு. வந்த எனர்ஜி போல் வந்த வழியே திரும்பி போயிடுச்சு. ஆமாம் எங் மாஸ்டர், என்னத்துக்கு அந்த பக்கம் திரும்பி படுத்திருக்கீங்க? ஆ சும்மா தான் படுத்திருக்கேன், வந்த எனர்ஜி பூரா அப்படியே போயிடுச்சு. இது வந்து ஒரு வேஸ்ட்டான பில்லு. அப்போ நான் இருந்தப்பயே இந்த பில்லை பற்றி எனக்கு தெரியும், ரொம்ப காஸ்ட்லி தான், ஆனால் இதோட எஃபெக்ட்டு ரொம்ப மோசமாக இருக்குமே அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ அப்படியே அழுதுகிட்டு இருக்கும் போதே, சரி எங்க மாஸ்டர் உங்கள் உடம்ப பார்த்துங்க, நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கியூ பொண்ணு போயிட்டுருக்கு. ஒரு நிமிஷம் இங்கேயே வெயிட் பண்ணு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். ஆமாம் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸு புக்கெல்லாம் எங்கே வச்சுருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? அந்த ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்பாங்களே அதெல்லாம் எங்கே வச்சுருப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அந்த கியூ பொண்ணை பார்த்து கேட்குறான் hero. Heavenly martial art book மேலே அவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்களா, எனக்கு இது தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கு. ஒழுங்கு மரியாதை அது எங்கே இருக்குன்னு சொல்கிறியா, இல்லைன்னா உன்னை கடிச்சு வச்சிருவான் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அது நான் சொன்ன டைலாக்கு, கோச்சிக்காதீங்கோல். அந்த கீ பொண்ணு ஏதோ சொல்லாமல் நின்றுட்டு இருக்க மட்டும் தெரியுது. டக்குன்னு பார்த்தா ஏதோ ஒரு பாட்டில் நெருப்பெறிகிற மட்டும் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ உடம்புல இருக்க அந்த சுற்றி இருக்க பேண்டேஜ் எல்லாத்தையும் உருவி போட்டு நிற்கிறான். ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான், இந்த உடம்பு என்னோடய பழைய மார்ஷல் ஆர்ட் டெக்னிக்கெல்லாம் ஏற்ற மாட்டேன் இல்லை, அதனால் இங்கே இருக்க ஸ்டோரேஜில் போயிட்டு இந்த உடம்புக்கு ஏற்ற மாட்டோம் ஏதாச்சும் புதுசாக மார்ஷல் ஆர்ட்ஸ் இருக்கான்னு பார்ப்போம், பார்த்து கற்றுக்கிட்டு நம்ம புதிய மார்ஷல் ஆர்ட்ஸை உருவாக்கி அந்த கிழட்டு பயலோட போயிட்டு போட்டு தள்ளியாகணும் அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு போயிட்டு இருக்கான். என்னோட இந்த புது உடம்பை வச்சு புதுசாக மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்க போகிறேன் அப்படின்ட்டு ஹீரோ கதவை திறக்கிறான். திறந்த உடனே சும்மா சில்லுன்னு வந்து ஹீரோவோட மேலே அந்த காற்று பணும் பாருங்க. பட்ட உடனே ரியாக்ஷன் கொடுத்துட்டு ஹீரோ, யா ஐயோ என்ன குளிர் குளிருது அப்படின்னு சரட்டுன்னு கதவு முன்னாடி நின்றுட்டு இருந்தவன் போயிட்டு பெட்ஷீட்டுக்குள்ளே பூந்துப்பான். என்னடா அது இவ்வளோ குளிராக இருக்குது, என்னோட அந்த மெரிடியன்லாம் அடைச்சிருக்கிறதுனால என்னோட உடம்பு உறைஞ்சி போகிற அளவுக்கு குளிர் அடிக்குதுடா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோ ஒரு ஐடியா பண்ணுறான். பேசாமல் இந்த போர்வையை கொண்டுக்கிட்டு அப்படியே பொறுமையாக நடந்து போயிடலாம். அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போதே டக்குன்னு கீழே விழுந்துடுறான் ஹீரோ. ஆடா டேய், இந்த போர்வையை கூட என்னால் தூக்க முடியலடா, இது கூட ரொம்ப ஹெவியாக இருக்குடா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அடாச்சே, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதடா, வேறு ஏதாச்சும் யோசிக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்வையை நார் நாராக கிழிச்சு போட்டு ஹீரோ இன்னொரு ஐடியா யோசிக்கிறான். என்ன பண்ணுறான்னா, ஹீரோ தன்னோட உடம்புல நாலஞ்சு ட்ரெஸ் எடுத்து ஒன்றா போட்டுக்கிட்டு அதை கயிறை போட்டு கட்டிக்கிட்டு ஹீரோ வெளில நடந்து போயிட்டுருக்கான். இப்போ தாண்டா கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா நடக்கவும் முடியுது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு போயிட்டுருக்கான். ஓஹோ, இதுதான் ஸ்டோரேஜா, அந்த மார்ஷல் புக்கெலாம் இருக்குது. அப்போ அவன் என்கிட்ட என்ன சொன்னான் அப்படின்னு ஹீரோ நினச்சி பார்க்குறான். ஆமாம், ஹீரோ தன்னோட பழைய வாழ்க்கையில் அவனோட ஃப்ரெண்டு சொன்னதை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் தான் நாம்கும் குடும்பத்தை சேர்ந்தவன். நான் வந்து என்னோடய குடும்பத்தில் மார்ஷல் புக்கெலாம் நிறையா சேமித்து வச்சுருக்கோம். மிச்ச கிளானை ஒப்பிடும்போது எங்களோட கிளானில் தான் நிறையா மார்ஷல் புக்கெலாம் சேர்த்து வச்சுருக்கோம். எப்படியும் நூறு வருஷத்துக்கு மேலேயான மார்ஷல் புக்கெலாம் சேர்த்து வச்சுருக்கோம் தெரியுமா அப்படின்னு ஹீரோட்ட சொல்லிகிட்டு இருக்கான் அவன். ஹீரோ நினைக்கிறான், இவன் இங்கே வந்தாலே வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது ஐயா, லொட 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 லொடன்னு ஏதாச்சும் பேசிக்கினே இருக்கான் ஐயா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அவன் சொல்கிறான், நம்ம மார்ஷல் ஆர்ட்ஸ் புக்கை பற்றி பேச போகிறோம்னா அதை பற்றி நிறையா பேசலாம் அப்படின்ட்டு கத்தி சொல்லிட்டு இருக்கான். டேய், இங்கே இருக்க கொஞ்ச நஞ்ச மீனும் ஓடி போயிட போப்பதுடா, ஒழுங்கா வாயை மூடுறா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ நீ ஒன்றையும் வாயை மூடலைன்னா உன் எலும்பெல்லாம் உடச்சி உன்னையே நான் மீனுக்கு தூண்டிலா போட்டு பிடிச்சிருவான்டா அப்படின்னு சொல்கிறான். அவன் பார்த்துட்டு ஒரு வேளை செஞ்சிருவானோ, சரி பேசாமல் வாயை மூட்டு உட்காந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு அவனும் அமைதியாக உட்காந்துடுறான். ஆமாம், இங்கே என்ன மீன் இல்லையா, என்ன உங்களுக்கு எதுவும் பசிக்குதா? அடேய், நீ கத்தலைனா இங்கே நேரம் மீன் பிடிச்சிருக்கலாம்டா, நீ கத்துனதுனால தான்டா ஒரு மீன் இல்லை அப்படின்னு ஹீரோ அவனை பார்த்து திட்டிகிட்டு இருக்கான். ஹீரோ இப்போ கரண்டில் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் சரியான ஆள் இல்லை தான், ஆனால் எனக்கு அவன் நல்ல உதவியாக இருந்தான் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நடந்து போக ஆரம்பிக்கிறான். ரெண்டு சோல்ஜர் நிற்கிறத பார்க்குறான் ஹீரோ. யாரா அது, யாரா அது, யாரோ ஒருத்தன் இங்கே வரமாட்டே தெரியுது அப்படின்னு அந்த ரெண்டு சோல்ஜரும் யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் நினைக்கிறான். எப்பா நல்லா இருக்கீங்களப்பா? ஹீரோவுக்கு முன்னாடி ஒருத்தன் ஸ்பேரையும் கத்தியும் எடுத்து வச்சுக்கிட்டு, யார் நீ, முதல்ல நீ இங்கேயே நில்லு அப்படின்னு ஹீரோவை வழிவறிக்கிற மாட்டே தெரியுது. ஹீரோவும் இப்போ என்ன பண்ணுறது, நம்ம எப்படி இங்கேருந்து போகிறதுன்ட்டு டக்குன்னு பாஸ்ட்டாக பின்னாடி போயிட்டு ரெண்டு பேர் கழுத்துலேயும் ஆளுக்கு ஒரு ஒரு அடி போடுறான் ஹீரோ. ஹீரோ மாசாக திரும்பி டைலாக் சொல்லிகிட்டு இருக்கான். இவங்கள்ட்டெல்லாம் கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் நேரம் இல்லை, நான் இப்போ உள்ளே போகணும் அப்படின்னு ஹீரோ இதெல்லாம் நினச்சி தான் பார்த்துருந்துருக்கான், இவங்களை இப்படி தான் சமாளிக்கணும்னு. ரெண்டு சோல்ஜரும் ஹீரோ பார்த்து, ஆமாம் யங் மாஸ்டர் நீங்கள் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்குறேன். நான் அந்த ட்ரெஸரிக்குள்ளே போகணும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்படியா யங் மாஸ்டர், நீங்கள் உள்ளே போகலாம், நாங்கள் உங்களுக்கு அனுமதி தரோம், நீங்கள் உள்ளே போயிட்டு என்ன வேணாலும் பண்ணிங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க.
இது தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம இவ்வளோ பெரிய பிளான் போட்டிருக்க தேவையில்லையே. சரிப்பா சரிப்பா பரவாயில்ல பரவாயில்ல, நான் உங்களை ஒன்றும் பண்ண போகிறதில்ல, சரி நான் உள்ளே போகிறேன். அது ரெண்டு சோல்ஜரும் சொல்கிறாங்க. ஆமாம் இதுக்குள்ளே போகணும்னா ஃபேமிலியோட கெட்டாக தானே இருக்கணும். ஆமாம் ஆமாம் நம்ம யங் மாஸ்டர் தானே, போயிட்டு போகட்டும் விடுங்க அப்படின்ட்டு அந்த ரெண்டு சோல்ஜர் சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோ அந்த ட்ரெஸ்ஸரியை திறந்துக்கிட்டு உள்ளே போகிறான். ஆன்னு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். எம்மா பெருசுடா, என்னடா இவ்வளோ புக்கை அடுக்கி வச்சுருக்கீங்க அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். இல்லை ஒரு வழியாக இப்போ தாண்டா எனக்கு நிம்மதியாக இருக்குது. எவ்வளோ புத்தகம், இது எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி எனக்கு தேவையான அந்த புக்கை கண்டுபிடிச்சி என்னோடய டெக்னிக்கெலாம் நான் பெருசாக வளர்த்துருவேன்டா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி என்னோடய புத்தக வேட்டையை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து காட்டுறாங்க. ஹீரோ ஒரு இடத்துல படுத்து கிடக்கான். ஏப்பா அடே நைட்டு முழுக்க தேடி இருக்கேன்டா, ஒரு புக்கு கூட எனக்கு நல்ல ஒரு புக்காக கிடைக்கலடா. நாம்கும் குடும்பம் என்னமோ சொன்னாங்க, அஞ்சு பெரிய குடும்பத்தில் பெரிய குடும்பம்னு சொன்னாங்க, ஆனால் இப்போ தாண்டா தெரியுது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்கான். அடே அந்த ஸ்வாடு கிங் பைத்தியக்கார பையன் என்கிட்ட அவனை பொய் சொல்லியிருக்கான்டா, அவன் ஒன்றையும் இப்போ என் கையில் கிடச்சா அவனை பிடிச்சி கடிச்சு வச்சிருவான்டா, அவனை ரெண்டு தண்டா வெட்டி போடுறான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சத்தமாக கத்துறான். எலே இங்கே இருக்க மொத்த புக்கையும் நெருப்பு வச்சு எரிக்க போகிறான்டா, ஒன்று கூட உருப்படியான புக்கே கிடையாதுடா, என்னென்னத்தையாக கொண்டு வந்து வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோட ஹார்ட்டில் ஏதோ ப்ராப்ளம் வர மாட்டா காட்டுறாங்க. ஹீரோவுக்கு பயங்கரமான வலி வருது. என்னது இவ்வளோ பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு ஒரு ஸ்டூல் மட்டும் இருக்குது, அதில் சாஞ்சிட்டு உட்காந்துருக்கான் ஹீரோ நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு. ஹீரோ என்னோட மெடியன்ஸ்லாம் மறுதிருப்பியும் அடைக்க ஆரம்பிக்குதா, ஐயோ இதை நான் தடுக்கலன்னா மறுதிருப்பியும் கடவுள்கிட்ட போட்டு நண்பா வந்துட்டேன் நண்பா அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஹெவன்லி மவுண்டனுக்கு என்னால் ஏறவே முடியாது, இதை எப்படியாச்சும் நான் தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சரியான வழியில் இருந்துக்கிட்டு இருக்கான். டக்குன்னு அங்கிட்ட ஏதாவது கதவை திறக்கிற மாட்டா காட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் வெளில வந்துக்கிட்டு இருக்கான். பைத்தியக்காரங்க ஒரு புக்கு கூட ஒழுங்காக வச்சிடலடா அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துக்கிட்டு இருக்கான். நீ ஒரு பைத்தியக்கார குழந்தடா அப்படின்னு ஹீரோ காதில் ஏதாவது சத்தம் கேட்குற மாட்டேக்கு. டக்குன்னு ஹீரோ அங்கிட்டு போழுதும். யா யோ எவன்டா அது, எந்த பைத்தியக்கார பையடா கத்துனது அப்படின்னு ஹீரோ அங்கிட்டு திரும்பி பார்க்குறான். பெரிய ஒரு உருவம் நிற்கிது, யாரா அவன் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒத்த கண்ணில் ஐ பேச்சு போட்டுக்கிட்டு நம்ம ஹீரோவை முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அவனை பார்த்து, ஆமாம் நீங்கள் யார், நீங்கள் எதுக்கு என்ன இப்போ பேசுனீங்க அப்படின்னு ஹீரோ அவனை பார்த்து கேட்குறான். டேய் நீ உண்மையிலேயே ஒரு செவிட்டு பயலாக தான்டா இருக்கணும் அப்படின்ட்டு வேகமாக கத்துறாரு. ஹீரோ அந்த போஸ்லேயே சொயின்னு பின்னாடி போயிட்டு இருக்கான். எலே அவளை கட்டுப்பாடு வச்சிருந்தான்டா, எவனை கேட்டா நீ மார்ஷியல் ஸ்டோரேஜுக்குள்ளே நுழைஞ்ச உன்னை சும்மா விடமாட்டேன்டா அப்படின்னு சரியாக கத்திக்கிட்டு இருக்கான் அவன். ஹீரோவை பார்த்து பக்கத்தில் ஒரு சோல்ஜர் வந்து, ஐயா ஐயா சார் நான் உங்கள்கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். என்னன்னு சொல்கிறான். ஐயா யங் மாஸ்டர் அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவர் செகண்ட் யங் மாஸ்டர், அதுக்கு இப்போ என்னடா அப்படின்னு அவன் கேட்குறான். ஓஹோ இவன் தான் நாம்கும் குடும்பத்தோட லீடரா, அப்போனா இந்த உடம்புல நான் இருக்கேன்னா இவனோட அப்பன் தான் அவன் நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். எல்லாரும் பின்னாடி போங்கடா, நான் அவனோட அப்பன், அதோட நான் அந்த குடும்பத்தோட தலைவன், நான் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், அவனை திட்டுன்னா நான் தான்டா திட்டுவேன், சார் கொஞ்சம் ஹார்ஸாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னு இன்னொரு சோல்ஜர் சொல்லிட்டு இருக்கான். நான் பார்த்துக்கிறேன்டா, முதல்ல இங்கேருந்து போங்கடா. சரி சார் சரி சார் நாங்கள் இங்கேருந்து போகிறோம் அப்படின்ட்டு அந்த ரெண்டு சோல்ஜரு எல்லா சோல்ஜரும் அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. அந்த சோல்ஜர்லாம் பேசிட்டு போயிட்டுருக்காங்க. யங் மாஸ்டரோட அப்பாவாகவே இருந்தாலும் இவ்வளோ ஹார்ஸாக நடந்துக்கக்கூடாது, அதுவும் தான் பையன்கிட்ட போய் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. சரியான கடுப்பில், டேய் டேய் நீ என்னடா பண்ணி வச்சிருக்க, உன்னை உன்னை ஹீரோ பார்க்குறான். ஐயோ அவ்வளவுதான், இன்னையோட நம்ம சோழி முடிஞ்சிச்சு போல அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு இருக்கும்போது, அடே என் மகனே என் மகனே ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு ஹீரோவோட அப்பா அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அடே அதுக்கு நீ என்னை அடிச்சே கொன்னுடலாம்டா, நீ என்னை கட்டி பிடிச்சே கொல்ல போறடா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஐயையோ சாக போறேனா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான் ஹீரோ. ஆமாம், இப்போ மார்ஷல் ஆர்ட்ஸ் சேமிப்பாகத்துக்கு நீ எதுக்கு வந்த? இந்த இடம் ரொம்ப குளிராக இருக்குல்ல, என்னோட மகனே உன் உடம்புக்கு எதுவும் ஆகலையில, நீ நல்லா தானே இருக்க, உனக்கு எதுவும் குளிருதா? ஹீரோட அப்பா ஹீரோ பார்த்து நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோவை திட்ட மட்டும் திட்டிவிட்டு இப்போ வந்து நல்லா விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு ஹீரோட அப்பா. ஹீரோ நினைக்கிறான், இந்த வாய்ப்பை நம்ம நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆமாம், உன் முகம் ஏன் இப்படி செவந்து போய் கிடக்கு, இந்த பனினாலையா? சரி வா நம்ம அங்கே திரும்பி போயிடுவோம் அப்படின்னு ஹீரோவை ஹீரோட அப்பா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஹீரோ டக்குன்னு திரும்பி ஒன்று சொல்கிறான், ஃபாதர் ஃபாதர் நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு ஹீரோ தான் சொல்ல வரான். என்னோட மகனே என்ன சொல்லணும் என்கிட்ட சொல்லு, நான் எதாக இருந்தாலும் உனக்காக செய்வேன் அப்படின்னு கண்ணீரோட ஹீரோட அப்பா ஹீரோவை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஹீரோ, அப்பா நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வந்தேன்னா, அப்பா நான் மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்கணும், அதுக்கு எனக்கு ஏதாச்சும் வழி சொல்லுங்களேன், அதுவும் அட்வான்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் புக்கு இருந்தால் எனக்கு கொடுங்களேன். மகனே அது ஒன்றையும் என்கிட்ட கேட்காத, அது ஒன்றையும் என்னால் செய்ய முடியாது. எதனால் நான் கற்றுக்கக்கூடாதா அப்படின்னு ஹீரோவோட அப்பா பார்த்து ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கான். ஏன்னா உன்னோட உடம்பு அதுக்கு ஏற்றது கிடையாதுடா, நீ ரொம்ப வீக்காக இருக்கடா, அதனால தானே உன்னை கற்றுக்கக்கூடாதுங்கிற அப்படின்னு ஹீரோட அப்பா சொல்கிறாரு. அப்பா அந்த மார்ஷல் ஆர்ட்ஸை நான் கற்றுக்கலன்னா கண்டிப்பாக நான் செத்து போயிடுவேன், அதனால் எனக்கு நீங்கள் அதை கற்றுக்கிறதுக்கு அனுமதி கொடுங்களேன், உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஹீரோ ஹீரோட அப்பாட்ட ஒரு கெஞ்சலோட கேட்டுக்கிட்டு இருக்கான். ஹீரோட அப்பா சொல்கிறாரு, அது ஒன்றும் என்னால் முடியாது மகனே, ஏன்னா நிறைய பேர்ட்ட நான் பர்மிஷன் வாங்கணும், அதோட உன்னோட உடம்பு அதுக்கு ஏற்றது கிடையாது, நீ அதை கற்றுக்க முடியாது மகனே அப்படின்னு ஹீரோட அப்பா சொல்லிட்டு இருக்காரு. அடாச்சே, இவன் என்ன இவ்வளோ பிடிவாதமாக இருக்கான், இவனை எப்படியாச்சும் நம்ம வழிக்கு கொண்டு வந்தே ஆகணுமே, இவன்கிட்ட இப்போ வேலைக்கு ஆகாது, நம்ம இப்போ திட்டத்தை மாற்றியே ஆகணும் அப்படின்னு ஹீரோ வேறு ஏதாவது பிளான் போட ஆரம்பிக்கிறான். மகனே உனக்கு நீ ரொம்ப பிடிவாதமாக இருக்க, நீ அதை கொஞ்சம் நிறுத்திட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஹீரோட அப்பா சொல்லிட்டு இருக்காரு. ஹீரோ பெரிய ஒரு பிளான் போட்டு டக்குன்னு வாந்தி எடுக்க மாட்டான், ஆக்டிங் போகிறான். ஏய் மகனே என்னடா பண்ணுது உனக்கு? அப்பா நான் போயிட்டு வரப்பா, எனக்கு மயக்கம் வர மாட்டேன் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கீழே உழுவ போகிறான். ஹீரோட அப்பா பிடிச்சிட்டு, மகனே மகனே உனக்கு ஒன்றும் ஆகலையில? அப்பா ஃபாதர் ஃபாதர் நான் சீக்கிரம் சாக போகிறேன்னு எனக்கு தெரியும், அதனால் எனக்கு அதை கற்றுக்கிறது கொஞ்சம் அனுமதி கொடுங்களேன் அப்படின்னு ஹீரோ கொஞ்சம் ஆக்டிங் போட்டுக்கிட்டு இருக்கான். ஹீரோட அப்பா சொல்கிறாரு, டேய் மகனே உன் அப்பா முன்னாடி இது மாட்ட தப்பான வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாதடா, நீ ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோட அப்பா ஹீரோவை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. டேய் அப்பா அப்பா எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு நீ கொடுப்பா, என்னோட திறமையை கண்டிப்பாக நான் நிரூபிப்பேன், நான் சாவறதுக்குள்ளேயே மார்ஷல் ஆர்ட்ஸை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு ஒரு வாய்ப்பு நீ கொடுப்பா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறான், அடே நான் எவ்வளோ பெரிய மார்ஷல் மாஸ்டரு, நான் ஒரு காடா மாற வேண்டியவன்டான், என்ன இப்படி கெஞ்ச விட்டியாடா அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு இருக்கான். ஹீரோட அப்பா ஹீரோவை பார்த்து, என்னோட அழகான மகன் என்கிட்ட எவ்வளோ அழகாக கேட்குறான், சரிடா மகனே நீ அங்கே போகிறதுக்கு நான் உனக்கு அனுமதி தரேன்டா அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோ எப்பா அடா ஒரு வழியா அவன் அனுமதி கொடுத்துட்டானா அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோ வரும்போதே சொல்லிட்டு வரான், ஒரு வழியாக நம்மளுக்கு அங்கே போகிறதுக்கு நம்ம அப்பா அனுமதி கொடுத்துட்டாரு, நம்ம போய் நம்மளுக்கான மார்ஷல் ஆர்ட் புக்கை கண்டிப்பாக தேடிக்கிட்டு பிடிச்சி எடுப்பேன். ஹீரோ வந்து பார்க்குறான்.
எப்பா என்னப்பா இவ்வளோ புக்கு இருக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். எல்டர்ஸ் ஒண்டியும் நுழையிற இடத்துல நான் இப்போ உள்ளே வந்திருக்கேன், கண்டிப்பாக எனக்கு தேவையான புக்கு இங்கே இருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டே உள்ளே வரோம். என்னோடய அப்பா என்ன சொன்னார், டேய் மகனே நீ வந்து மார்ஷல் ஆர்ட் கற்றுக்கணும்னு பேராசைப்படக்கூடாது, சும்மா போய் பார்த்துட்டு வந்தே வந்துடணும் அப்படின்னு ஹீரோட அப்பா சொல்லியிருப்பார் ஹீரோட்ட. அதெல்லாம் யார் கேட்பா, நம்ம படிப்புண்டா அப்படின்ட்டு ஹீரோ நிறையா படிக்க ஆரம்பிக்கிறான். எப்பா இங்கே இருந்ததுலேயே இந்த புக்கு தான் கடைசி புக்கு, ஒரு வழியாக எல்லா புக்கையும் படித்து முடிச்சிட்டேனே, நமக்கு தேவையானது கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஹீரோ சோகமாக இருந்துக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ டக்குன்னு நம்ம இப்போ என்னென்ன டெக்னிக் படிச்சிருக்கோம் அப்படின்னு எண்ணி பார்க்குறோம். தண்டர் கார்டோட டெக்னிக்கு, தேர்ட்டீன் தண்டர் லைட்னிங் டெக்னிக்லாம் கற்றுருக்கோம். ஆனால் நான் தேடுற மார்ஷல் ஆர்ட் புக் ஒன்றையும் கிடைக்கவே மாட்டேங்குதே, இந்த கிறுக்கு பிள்ளுவ எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. என்னோடய ஃபவுண்டேஷனை அடியிலேருந்து பில்டு பண்ணி கொண்டு வரணும்னா நான் அதை தான் பயன்படுத்தணும், அதுதான் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். சரி அவ்வளவுதான், எல்லா புக்கையும் படித்து முடிச்சாச்சு, நம்ம இங்கேருந்து போவோம் அப்படின்னு காலை எடுத்து வைக்கிறோம். ஒரு புக்கு மேலே காலை வச்சு அந்த புக்கு அவனை சறுக்கி விட்டு, ஏற்கனவே நிறையா அடிபட்டிருக்கு, இதில் இன்னும் நிறையா அடிபடுற மாட்டா கீழே விழுவுறான் ஹீரோ. கீழே விழுந்துட்டு யோசிக்கிறான், எனக்கு கொண்டு என்னடா இப்படி நடக்குது, என் வாழ்க்கையில் ஒன்று ஏன்டா இப்படி நடக்குது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போதே என்னடா அது அங்கே போட்டிருக்க ஒரு டைல்ஸு பேத்துக்கிட்டு இருக்க மாட்டா காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அவனோட மொத்த பலத்தையும் போட்டு கண்டிப்பாக என்னால் முடியும்டா அப்படின்னு பல்ல கடிச்சிக்கிட்டு அந்த கல்லை தூக்கத்துக்கு முயற்சி பண்ணுறான். ஹீரோவால் தூக்க முடியல. அடே எனக்கு இப்படிப்பட்ட ஒரு உடம்பை கொடுத்துட்டீங்களடா, ஒரு கல்லை கூட என்னால் தூக்க முடியலடா அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இன்னொரு ஐடியா பண்ணுறான். ஒரு கட்டையை எடுத்து அது கீழே கொடுத்துட்டு அது கீழே நிறையா புக்கெல்லாம் அடுக்கி வச்சுட்டு அது போர்ஸாக இழுக்கிறான். அந்த கல் பேத்துக்கிட்டு மேலே போயிடுது, நிறையா புகையாக வந்துடுது. என்ன இருக்காங்க அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏதோ எழுதியிருக்க மட்டும் தெரியுது. ஹீரோ அதை எழுதியிருக்க பார்த்து சிரிக்க ஆரம்பித்தான். ஒரு வழியா எனக்கு தேவையானது கிடச்சிட்றா, இனிமேல் என்னோடய ஆட்டத்தை பார்ப்பீங்கடா, எல்லாரும் ஆர்கே அனிமில் வர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நான் சொல்லலப்பா. அந்த கியூ பொண்ணு எதையோ வா ஆன்னு வாயை திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ வெளுத்து வாங்கிட்டேன் கறி மீன். எப்பா இந்த வேர்ல்டுக்கு வந்து இப்போ தான்டா நல்ல சோறு திங்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ கேட்குறான், இங்கே என்ன படமாக ஓடுது, இது வரைக்கும் யாரும் சாப்பிட்டு நீ பார்த்தது இல்லையா? ஆமாம் எங்க மாஸ்டர், நீங்கள் இவ்வளோ சாப்பிட்டு நான் இப்போ தான் பார்க்குறேன், அதான் எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு அந்த கியூ பொண்ணு ஹீரோ பார்த்து சொல்லிகிட்டு இருக்கு. என்னோட அந்த போன வாழ்க்கையில் ஒரு கொஞ்சோண்டு சோறு கூட கிடைக்காது, இருக்க அந்த கீரை அப்புறம் பழங்கள் தான் தின்னுக்கிட்டு இருந்தேன், இது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆமாம் எங்க மாஸ்டர், நீங்கள் சொல்கிறதுக்கான அர்த்தம் என்ன, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த கியூ பொண்ணு கேட்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தா சாப்பிட்டு வச்சுருக்கானே இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த ஒரு பில்லு மட்டும் இருக்குமா அதை எடுத்து டக்குன்னு வாயில் போட்டுக்கிறான். வாயில் போட்டு சரி நம்மளுக்கான நேரம் வந்துருச்சு, நம்ம ஆரம்பிக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ லோட்டஸ் பொசிஷனில் உட்காந்து மெடிடேஷன் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ என்கிட்ட போதுமான அளவு எனர்ஜி இருக்குது, கரெக்டாக என்னால் இதை செய்ய முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த கியூ பொண்ணு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறத யாரோ பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன் தெரியுது. ஆமாம் நம்ம இப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு வரும்போது யாரோ அங்கே நின்ன மாட்டேன் தெரிஞ்சே அப்படின்னு அந்த பொண்ணு திரும்பி பார்க்குது. ஆமாம் அங்கே நிற்கிறது யார், ஓ, ஹீரோவோட அண்ணன் நிற்கிறாங்களா? ஆமாம், அவங்க எதுக்கு அங்கே நிற்கிறாங்க அப்படின்னு அந்த பொண்ணு பார்த்துட்டு கூப்பிட போகிறதுக்குள்ளேயும் டக்கு டக்கு டக்குன்னு அங்கேருந்து நடந்து போயிடுறான் ஹீரோவோட அண்ணன். என்னத்துக்கு வந்தான் என்னத்துக்கு போகிறானே தெரியாத மாட்டம் அந்த பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு. என்னடா அது என்னமோ இருக்க மாட்டே தெரியுதே அப்படின்னு அந்த பொண்ணு கீழே பார்க்குது. அவர் தம்பியை நினச்சி கவலைப்பட்டு அவருக்கு கொண்டு வந்து மறந்து வச்சுட்டு போயிருக்காரோ, அவர் அவர் தம்பியை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கு. ஹீரோ உட்காந்து கீ சர்க்குலேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது என்னால் முடியுமான்னு தெரில, கண்டிப்பாக இது முடியும் தான் என்னால். ஹெவன்லி எனர்ஜியை வச்சு என்னோடய மொத்த மார்ஷல் ஆர்ட் டெக்னிக்கை வச்சு நான் இதை செய்ய போகிறேன். நான் தான் ஹா சியாங் the best martial artist, heavenly martial art கிங்டா நான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒளி காட்டுற மட்டும் தெரியுது. அந்த கொலியிலேருந்து யாரோ வெளியில் வராங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோட பழைய செல்ஃபு. அது ஹீரோவோட உடம்புக்குள்ளே போய்த்து அந்த மெரிடியன்லாம் அடைச்சிருக்கும்ல, அந்த இடத்துல போய் ஹீரோட அந்த செல்ஃபு நிற்கிது. டக்குன்னு கையில் ஒரு கத்தி எடுத்து ஹெவன்லி எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் பண்ணுது. டக்குன்னு ஏதோ நடக்கிற மட்டும் காட்டுறாங்க. பிளட் செல்ஸ்லாம் வேகமாக ஓடுற மட்டும் காட்டுறாங்க. என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ உடம்பு ஜொலி ஜொலிக்குது. கண்டிப்பாக நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா, என்னால் முடியும்டா அப்படின்னு ஹீரோட பழைய செல்ஃபும் புது செல்ஃபும் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஏதோ விரிசல் விடுற மட்டும் காட்டுறாங்க. ஏதோ செவரு உடையிற மட்டும் காட்டுறாங்க. உடஞ்சி ஏதோ ஒளி தெரியுது. அந்த ஒளி அதோட அங்கே கட் பண்ணி அந்த கியூ பொண்ணு ஹீரோவுக்கு மறு திருப்பி ஹீரோவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கு. யங் மாஸ்டருக்கு சாப்பாடு எடுத்து வந்தாச்சு, யங் மாஸ்டர் இன்னும் ஆளை காணும் அப்படின்னு அந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கும்போதே டோர் உடஞ்சி வெளில விழுவுது. ஐயோ யங் மாஸ்டருக்கு என்னாச்சு? ஐயோ my young master, young master உங்களுக்கு என்னாச்சு? டோர் உடஞ்சி விழுந்துருச்சு அப்படின்னு ஹீரோ பார்த்து கத்திக்கிட்டு இருக்கு அந்த கியூ பொண்ணு. ஹீரோ கியூ சர்க்குலேஷன் பண்ணிட்டு இருக்க தெரியாமல் அந்த பொண்ணு ஐயோ யங் மாஸ்டர் உங்களுக்கு என்னாச்சு, ஏன் இப்படியே ஒரே இடத்துல உட்காந்துருக்கீங்க அசையாமல் அப்படின்ட்டு ஹீரோ வந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கு. ஒரு வழியாக உடஞ்சிருச்சுரா, முடிச்சிட்டேன்டா ஒரு வழியா, எப்பாடா ஒரு வழியாக முடிஞ்சிட்றா, ஐயோ எங்களா என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு அந்த பொண்ணு கத்துது. ஹீரோ சிரிச்சுக்கிட்டே கீழே உழுவுறான். என்னது டோர் உடஞ்சிருச்சா? அது எப்படி சாத்தியம்? ஆமாம், நான் யங் மாஸ்டர் மேலே இன்னும் கொஞ்சம் கண்ணு வச்சிருக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த கியூ பொண்ணு ஹீரோட அப்பாட்ட போய் சொல்லிட்டு இருக்கு. உடனே வாங்க நான் போய்த்து இப்போ உடனே ஹியூ காக்கை பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோட அப்பா கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்காரு. அப்பா போகிற நீங்கள் கொஞ்சம் பார்த்து போங்க, யாருன்னு இன்னும் தேர்ந்தெடுக்கல அப்படின்னு ஃபஸ்ட்டு யங் மாஸ்டர் பார்த்து சொல்லிட்டு இருக்கான். ஆமாம் ஃபஸ்ட்டு யங் மாஸ்டர் போகும்போது அந்த டாக்டரையும் அழைச்சிட்டு போயிடணும் அப்படின்னு அந்த கியூ பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கு. அந்த கியூ கிட்ட அப்பயே சொன்னேன், எந்த மார்ஷல் ஆர்ட்டையும் கற்றுக்காத உனக்கு சரிப்பட்டு வராதுன்னு. அந்த பையன் ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு இருந்திருக்கான், அது ஏதோ தப்பாயிட்டுன்னு நினைக்கிறேன், அதான் அவனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. போய் இப்போ உடனே அவனை பார்த்தே அவனை அப்படின்னு ஹீரோட அப்பா கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்காரு. அந்த ஃபஸ்ட்டு எங்கள் மாஸ்டரும் அந்த கியூ பொண்ணும் பார்த்துக்கிட்டு இருக்குங்க. ஆமாம் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அவர்? நான் அவனை என்கரேஜ் பண்ணியிருக்கணும், அவனுக்கு நான் தான் ஆதரிச்சிருக்கணும், நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் போயிட்டு அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஹீரோட அப்பா சொல்லிட்டு இருக்காரு. ஹீரோ இருக்க இடத்த தான் காட்டுறாங்க. ஹீரோ வேத்து விறுவிறுக்க என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹீரோ முடிஞ்சிச்சு, ஆ முடிஞ்சிருச்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா ஹீரோ புஷ்அப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கான். நான் கொஞ்சம் மிஸ்ஸாக இருந்தால் செத்து போயிருப்பேன், என்னோடய ஒம்பது மெரிடியனில் ஒரு மெரிடியன் ஓப்பன் பண்ணிட்டேன், நான் இப்போ என்னோடய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை ஒண்டியும் என்ஹான்ஸ் பண்ணலன்னா கண்டிப்பாக நான் அடுத்த முறை செத்து போயிடுவேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு புஷ்அப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கான். சரி, நான் இப்போ கண்டுபிடிச்சிருக்க அந்த டெக்னிக் ஏதாச்சும் ஒரு பேர் வைக்கணுமே, ஹெவன்லி கல்டிவேஷன் டெக்னிக் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஓமை கடவுளே, முடிஞ்சிச்சுரா முடிஞ்சிச்சுரான்னு சொல்லிட்டு இருக்கும்போது எதுக்கு யாரோ வந்து நிற்கிற மட்டும் காட்டுறாங்க. ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஹீரோ செய்கிறத பார்த்து. ஆமாம், இவங்கெல்லாம் எப்படா வந்தாங்க, இவங்க வந்ததே நான் கவனிக்கவே இல்லையேடா ஹீரோட அப்பா சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், என் மகன் புஷ்அப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கானே, இது எப்படி சாத்தியமாச்சு, எனக்கே தெரில சார், கண்டிப்பாக இது ஒரு அதிசயம்தான் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லிட்டு இருக்காரு. அதிசயமா அதிசயம், நீங்கள்லாம் முட்டா பிள்ளை தான் நினைக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்டா. எல்லாம் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஹீரோ. ஹீரோ எப்பட்றா இவன் உடம்பு தான் உடஞ்சி போயிருக்கணும்டா நேரம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்நேரம் அவன் கை காலெல்லாம் உடஞ்சி போயிருக்கணுமே, எப்படி இவன் நல்லா உட்காந்துருக்கான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க ஹீரோ பார்த்து. ஹீரோ நினைக்கிறான், அடே நான் நல்லா இருந்தால் உங்களுக்கு பொருட்களையடா அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். அடா சை, இந்த உடம்பு மறுதிருப்பி நடுங்க ஆரம்பிச்சிச்சுடா, கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணாலே இப்படி ஆரம்பிச்சிருதே, என்ன பண்ணுறது இதுக்கு அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். யா ஐயோ ஷோல்டர்லாம் பயங்கரமாக வலிக்குதுடா, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். மகனே மகனே உண்மையிலேயே நீ நல்லா இருக்கியா அப்படின்னு ஹீரோட அப்பா அவனை பார்த்து கேட்குறாரு. அந்த டாக்டர் எதையோ பார்த்து ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காரு. இதுக்கு வாய்ப்பே இல்லை, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அந்த கியூப் ஒன்று கேட்குது. ஆமாம், இதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா அவரோட பல்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்குது, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தேறிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரோட உடம்பு முன்னையோட இப்போ கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஹீரோ சொல்கிறான், என்னோட பாடி கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தேறி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோட அப்பா பிடிச்சி, ஐயா என் மவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வந்துருச்சு அப்படின்னு கட்டி பிடிக்கிறாரு ஹீரோவை. அடே மவனே, நீ என்ன பண்ணேன்னு தெரியலடா, ஆனால் நீ ஆரோக்கியமாக இருக்கிறத பார்த்து உன்னோட அப்பனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு ஹீரோவை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு கறக்கு முறுக்குன்னு ஏதோ சத்தம் கேட்குது. ஹீரோ நினைக்கிறான், அடே நல்லா இருந்த உடம்பையும் க்ரஷ் பண்ணி மறுதிருப்பியும் பழைய மாட்டம் மாற்றிடுவோம் பழையடா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். டேய் மவனே என்னை மன்னிச்சிட்றா, சந்தோஷத்தில் ரொம்ப கே இறுக்கமாக கட்டி பிடிச்சிடும் போல அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்கிறான். அதை இப்போ தான் யோசிக்கிறியாடா நீ அப்படின்னு ஹீரோ பார்க்குறான். அது சரிதான், அவர் குணமாயிட்டார் தான், ஆனால் அவரோட உடம்புல இன்னும் அந்த மெரிடியன் பிளாக்கு ஒம்பது மெரிடியன் பிளாக்கானது அப்படியே இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தான் அவரோட எலும்புலாம் இன்னும் உடஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அந்த மருத்துவர் ஹீரோவை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. அடே தகப்பா, கொஞ்ச நேரத்தில் என்னோட மொத்த எலும்பையும் காலி பண்ணியிருப்படா நீ, மகனே மன்னிச்சிட்றா, தெரியாமல் பண்ணிட்டேன்டா, விட்டுறா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு ஹீரோ கத்திக்கிட்டு இருக்கான். என்னதே நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்க? இப்போ ஒரு பெரியவங்களோட அவசர கூட்டம் இருக்குன்னு நான் அங்கே போகிறேன். அந்த கியூ பொண்ணு சொல்லுது, ஆமாம் இன்றைக்கி எந்த ஒரு கூட்டமும் இல்லையே, அதுதான் அவசர கூட்டமே, நான் பெரியவங்களை கூட்டி அவசர கூட்டத்தை கூட்ட போகிறேன் அப்படின்ட்டு ஹீரோட அப்பன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கான். ஆமாம் இப்போ என்ன சொல்லிட்டு போயிட்டுருக்கான் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் அவசரமாக வெளியில் போகிறதுனால உன்னை என்னால் கவனிச்சிக்க முடியாது, அதனால் சீக்கிரம் குணமடைஞ்சிரு என்னோட மகனே, உன்னோட உடம்ப நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு ஹீரோட அப்பா ஹீரோ பற்றி நினச்சிட்டு போயிட்டுருக்காரு. ஹீரோ பார்க்குறான், ஆமாம் எப்பட்றா இவ்வளோ வேகமாக போகிறாங்க அப்படின்னு ஹீரோ பார்க்குறான். வந்து என் உடம்ப க்ரஷ் பண்ணி விட்டு இங்கேருந்து ஓடி போயிருவியா நீ, உன்னை கையில் மாட்டின நீ உன்னை பிரிச்சு எடுக்க மாட்டேன்டா அப்படின்னு ஹீரோ அப்பாவை பார்த்து ஹீரோ கத்திக்கிட்டு இருக்கான். மகனே என்னடா சொல்கிற அப்படின்னு ஹீரோ பார்த்து பார்க்குறான். ஆமாம் நீ எங்கேயோ வெளில போகிறேன்னு சொன்னே, நீ என்ன போகலையா அப்படின்னு ஹீரோ அவனோட அப்பா பார்த்து கேட்குறான். அது உன்னை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், நீ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க? சரிடா மவனே நான் போயிட்டு வரேன் பாய் அப்படின்ட்டு ஹீரோ அப்பா மறுதிருப்பி போகிறாரு. அடே என் கையை உடச்சி விட்டு ஓடுறியாடா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, என் கையை ஒழுங்கு மரியாதை சரி பண்ணி கொடுத்துருப்பேன், நம்ம இப்படியெல்லாம் ஓடிடலாம் அப்படின்னு அங்கிட்டு ரெண்டு ஜீவன் போயிட்டு இருக்கு. ஹீரோ கத்திக்கிட்டு இருக்கான் அங்கிட்டு. ஒரு ஒரு மாதம் கழிச்சு காட்டுறாங்க ஹீரோவோட பேலஸில். அந்த பொண்ணு ஆச்சரியமாக ஹீரோவை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஹீரோ இறக்க இறக்க அங்கே இருக்க ஒரு இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கான் ஹீரோ. ஹீரோவை பார்த்து அந்த கீ பொண்ணு சொல்லுது, எனக்கு தெரிஞ்ச யங் மாஸ்டர் தானே அவர், ரொம்ப எனர்ஜியாக இருக்காரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கு. ஒரு காவலாளி வந்து கியூ பொண்ணு பக்கத்தில் நிற்கிறான். அந்த கியூ பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு, ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவர் எந்திரிச்சதுலேருந்து வேறு மாட்டம் மாறிட்டார், அவர் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கு அந்த பொண்ணு. அந்த காவலாளி சொல்கிறான், ஒருவேளை அவரோட ஆன்மா வேற ஒருத்தரோட ஆன்மா மட்டும் மாறி இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த காவலாளி சொல்கிறான். பேச்சை நிறுத்திட்டு போய் வேலையை பாடுறா அப்படின்னு அந்த காவலாளி அந்த கியூ பொண்ணு சொல்லுது. ஓ சரி, ஆமாம் கொஞ்சம் அந்த பக்கம் பார்க்குறீங்களா அப்படின்னு அந்த காவலாளி சொல்கிறான். ஆமாம் யங் மாஸ்டர் இங்கே தானே இருந்துக்கிட்டு இருந்தார், எங்கே யங் மாஸ்டர் காணும் அப்படின்னு சொல்லு. யங் மாஸ்டர் எங்கே போனீங்க ஆளை காணும் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ தண்ணிக்குள்ள விழுந்து கீழே போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். நான் தான் உங்கள் ஆர்கே அனிமி லவர். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.